என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட் வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஹேமிலின் ஊரின் புல்லாங்குழல் இசை. இது ஒரு வாக்குறுதி, நம்பிக்கை மற்றும் நீதியை மையமாக கொண்ட ஒரு அழகான ஒளிமிக்க கதை. மிக நீண்ட காலத்திற்கு முன்பு ஹேமிலின் என்னும் அழகான ஒரு சிற்றூர் இருந்தது. மலர்களால் சூழப்பட்ட அந்த ஊர் மக்களின் மகிழ்ச்சியால் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒரு நாள் அங்கு ஒரு பயங்கரமான பிரச்சனை உருவாகியது. எது தெரியுமா? எலிகள். முதல்வர் மாயவன்: இந்த எலிகள் எங்களை அழித்துவிடும். சாப்பிட எதுவும் மிச்சம் இருக்காது. எலிகள் ஒவ்வொரு வீட்டையும் நுழைந்து அங்கு இருந்த உணவுகளை சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் மக்களின் அமைதியை கொள்ளையடித்தன. மக்கள் பரிதபித்து ஒன்றும் செய்ய முடியாமல் தவித்தனர். ஒரு நாள் ஊரின் பெரிய சபை கூடியது. அந்த கூட்டத்தில் மக்களுடன் சேர்ந்து முதல்வர் மாயவன், வியாபாரி சேதுராஜ், தோட்டக்காரி அம்மா கண்ணம்மா மற்றும் சிறு குழந்தை திவ்யாவும் இருந்தனர். வியாபாரி சேதுராஜ்: என்னால் இதை தாங்க முடியவில்லை. எதை செய்து தீர்ப்பது? தோட்டக்காரி கண்ணம்மா: ஒரு தீர்வை விரைவில் கண்டுபிடிக்க வேண்டும். இல்லையென்றால் நாம் எல்லாம் இல்லாமல் ஆகிவிடுவோம். அந்த நேரத்தில் ஒரு ஒலியுடன் காற்றில் ஒரு பூகம்பம் நடந்தது போல சத்தம் கேட்டது. அங்கே பாருங்கள், ஒரு கூட்டம்! அந்த கூட்டத்தை பார்த்தால் ஒரு மாந்தர் கையில் புல்லாங்குழல் பிடித்தபடி வந்தார். அவர் தனக்கென்று ஒரு தனித்துவமான உடையில் மயக்கும் கண்ணாடியுடன் தோன்றினார். புல்லாங்குழல் வித்யானந்தன்: நான் ஒரு பாட்டை இசைக்கிறேன். அது உங்கள் ஊரின் எல்லா எலிகளையும் உங்கள் ஊரின் எல்லையிலிருந்து விரட்டிவிடும். முதல்வர் மாயவன்: ஆச்சரியமான விஷயம். ஆனால் உங்களிடம் இது நடக்கும் என்பதை நான் எப்படி நம்புவது? வித்யானந்தன்: எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை. எலிகள் ஒளிந்துவிட்டால் எனக்கு ஒரு பெரிய பரிசை கொடுக்க வேண்டும். மக்கள் அனைவரும் பரபரப்புடன் சிந்தித்து அந்த சிந்தனையை ஏற்றனர். மாயவன் கொஞ்சம் தயக்கத்துடன் தலையசைத்தார். மாயவன்: சரி, உங்களின் இசை முழங்கட்டும். வித்யானந்தன் அதனால் உண்டான இசை மயக்கும் தத்துவ இசையாக கேட்கும் விதமாக இருந்தது.
திவ்யா, இந்த இசை நம் மனதை மயக்குகிறது. மக்கள் எல்லோரும் ஆச்சரியமாக இசையை பார்த்து கொண்டிருக்க எலிகள் இசையை கேட்டதும் வெளியே வரத் தொடங்கின. கண்ணம்மா, அப்பா பாருங்க, எல்லா எலிகளும் ஓடுகின்றன. அந்த சிற்றூரில் உள்ள எலிகள் இசையை பின்தொடர்ந்து ஆற்றின் கரையை நோக்கி சென்றன. வித்யானந்தன் இசையை இசைத்தபடியே எலிகளை ஆற்றின் இடதுபுறம் அடைக்கலமாக்கினார். சேதுராஜ், இது ஒரு அதிசயம். எலிகள் நகரை விட்டு சென்றதை மகிழ்ச்சியுடன் காணும் மக்கள் இரவில் சுகமாக தூங்கினர். ஆனால் மறுநாள் வந்து சேர்ந்தபோது மக்கள் இசையை இசைத்த வித்யானந்தனுக்கு கொடுக்க வேண்டிய பரிசை மறந்துவிட்டனர். மாயவன், ஓ, அவர் எலியை விரட்டியது உண்மைதான். ஆனால் இப்போது நாம் அவருக்கு அந்த பரிசை தர முடியாது. வித்யானந்தன், நீங்கள் உங்கள் வாக்கை காப்பாற்றாததால் நான் என் இரண்டாவது இசையை பயன்படுத்த வேண்டும். வித்யானந்தன் மீண்டும் தனது இசையை இசைத்தார். ஆனால் இந்த முறை இசை மயக்கும் விதமாக அல்ல. அவன் இசையை இசைத்தபோது அனைத்து குழந்தைகளும் இசையை பின்தொடர்ந்து நகரம் விட்டு சென்றனர். மக்கள் மெய்சிலிர்க்க குழந்தைகள் மறைந்து விட்டனர். கண்ணம்மா, நாம் அவருடைய வாக்கை மதிக்காததால் நம்முடைய குழந்தைகளை இழந்துவிட்டோம். மாயவன் வேதனையுடன் பரிதவித்தார். மீண்டும் மக்கள் சபை கூடியது. சேதுராஜ், தயவு செய்து அவரை அழைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும். மாயவன் தன் தவறை ஒப்புக்கொண்டு வித்யானந்தனை திரும்ப அழைத்தார். வித்யானந்தன், உங்கள் உண்மையை உணர்ந்து சொன்னதால் உங்கள் குழந்தைகளை மீண்டும் திருப்பி விடுகிறேன். அவனது இசை மீண்டும் மயக்கமாய் ஒலித்தது. அந்த இசையின் அடிப்படையில் குழந்தைகள் திரும்பி வந்தனர். திவ்யா, அவரை நன்றாக நன்றி கூறுங்கள். அவர் நம்மீதான சாபத்தை முடித்துவிட்டார். அந்த நாள் முதல் மக்கள் எப்போதும் தங்கள் சொல்படி நடந்து கண்ணியம் கொண்டவர்களாக வாழ்ந்தனர். வித்யானந்தன் புல்லாங்குழல் இசைப்பவனாக அந்த ஊரிலேயே இருந்துவிட்டான். முடிவில் ஒரு பாடம். ஒவ்வொரு வாக்கையும் சத்தியமாக காப்பாற்ற வேண்டும். இல்லையெனில் அதற்கான பரிசை கொடுக்க நேரிடும்.
இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருந்தா கமெண்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.